Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உளுவல் தான் வறுக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் கூட சேர்ந்து நான் என்னென்ன பண்ணுறேன்னு நீங்களும் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வந்து என்னுடைய சின்ன வயசு மெமரிலாம் நிறைய இருக்குது. ஏன்னா எங்கள் அம்மா இந்த மாதிரி வறுக்கும்போது நான் என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணுவேன், என்னுடைய பழைய மெமரிஸ்லாம் ரொம்பவே இருக்குது. அதெல்லாம் கண்டிப்பாக வீடியோ கடைசியில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் மெமரிஸ்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி உளுவெலாம் வறுக்கும்போது அது எட் எந்த பக்கம் எவ்வளோ தான் தூரம் ஊடு இருந்தாலையும் வாசனை வந்து அவ்வளோ வரும். அது நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கே, சரிங்களா? அதே மாதிரி அம்மா வறுக்கும்போது பக்கம் உட்காந்துக்கிட்டு அந்த கொட்டாங்குச்சி, இப்போல்லாம் இந்த மாதிரி இல்லை, அப்போல்லாம் அந்த கொட்டாங்குச்சி தேங்காய் திருவுற கொட்டாங்குச்சி இருக்கும், அதில் போட்டுன்னு சாப்பிடுவோம். ஒரு முறை கொடுப்பாங்க, ரெண்டு முறை கொடுப்பாங்க. அவங்க வறுத்து காலியாக அந்த உளுவில் வறுத்து முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு கால் கிலோ அரை கிலோ காலி பண்ணிடுவோம். அவங்கக்கிட்ட அட்டு அடி வாங்கின்னு திட்டு வாங்கின்னு அதெல்லாம் செம ஒரு ஜாலி உண்மையாலுமே. அந்த மெமரிஸ்லாம் மறுபடியும் இப்போ வராது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் அது நடக்கவும் நடக்காது உண்மையாலுமே. நிறைய பிள்ளைங்க இந்த உளுவுலுன்னா என்ன அப்படின்றத கேட்பாங்க. எனக்கு நிறையவே மெமரிஸ் இருக்காது அதெல்லாம். இந்த சூடாக வறுக்கும்போது அது சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் திருவுற கொட்டாங்குச்சியில் போடணும் சாப்பிட்ற சுகமே தனி சுகம்தான். அம்மா கூட பேசுவா பேசிட்டு அவங்கக்கிட்ட திட்டு வாங்கின்னு அது செம ஜாலி உண்மையாலுமே. அதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இது. கண்டிப்பாக நைன்டி கிட்ஸ் எல்லாருக்குமே இது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபீல் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த மாதிரி வறுக்கும்போது அடுப்பானே உட்காந்துக்கிட்டு கொட்டாங்குச்சியில் போட்டுன்னு சாப்பிட்ணுன்னு அம்மா கிட்ட திட்டு வாங்கின அந்த மாதிரி ஒரு ஜாலியான மெமரிஸ்லாம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இனி வந்து நான் என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வறுப்பாங்க. ஒவ்வொருத்தரும் உளுவில் அரைச்சி போட்டு அது வந்து அப்படியே வறுப்பாங்க கா உணர்த்தி. இன்னும் நான் ஒரு சிலர் வந்து எங்கள் அம்மாலாம் எப்படி வறுப்பாங்கன்னா, லைட்டாக அந்த உளுவெல்லாம் அரைச்சி போட்டு நல்லா உணர்ந்தப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் மிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அது வந்து எண்ணெய் தடவைனா வச்சுக்கோ அந்த உளுவில் வந்து நல்லா உருண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி தான் உளுவுலுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவி தான் வறுக்கிறேன்.
என் டேக்கிலே போட்டு வறுக்கிறியா?
ஏன்னா உளுவில் வந்து நல்லா உருண்டு வரும்.
அப்ப எதுக்கு அதில் எடுத்து போடுற?
அந்த பருப்பு வந்து நம்ம உடைக்கும் போது கொஞ்சம் நல்லா வந்து த குண்டு குண்டாக இருக்கும் பருப்பு. அதனால தான் எங்கள் பாப்பா வந்து கொஷின் கேட்டுனே இருந்தா. அதையும் அவள் என்னென்ன கேட்குறா என்னென்ன பண்ணுறான்றதையும் அப்படியே பாருங்கள் வீடியோக்குள்ளே.
என்ன கலக்கறியா? எதுக்கு? என்ன கலக்காம தானே பண்ணுவாங்க. அங்க பாரு, அடுப்பு வீணா எரியுது.
இது கலக்கி வைக்கலையே, அன்னைக்கு வச்சுருந்தா எங்கள் அம்மா. எதுக்காக எண்ணெய் கலக்கிறாங்கன்னா, இந்த உளுவல் வந்து நல்லா உருண்டை உருண்டையாக வரும் வறுக்கும்போது வறுத்தா. அதனால தான் எண்ணெய் கலக்கிறது. நீ எண்ணெய் கலக்காததுன்னா பருப்பு நல்லா உருண்டை உருண்டையாக வரும், பெருசு பெருசாக நல்லா உருண்டு வரும். ஓகே,
கடலக்கொட்டை மாதிரின்ற.
இதுலேயே டக்கு டக்குன்னு வேலை ஆயிரும்.
அம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா.
ம்,
இப்போ கேஸ் அடுப்பில் செஞ்சால் அந்த பானலெல்லாம் கறி ஏறுறதெல்லாமா, இப்போ அடுப்பில் செஞ்சால் மட்டும் ஏம்மா ஏறுது?
அப்படியா? அது வந்து ஒரு விதமான வாயு. இது அப்படி இல்லை. உனக்கு என்ன பதில் சொல்றதுனாலும் தெரியல எனக்கு. ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்
ஃபுல்லாக கவர் ஆகுதா?
ம் ஆனால் உளுவில் தான் அந்த உள்ளார பானலுக்குள்ளே கவர் ஆகலை.
கிட்ட வா. வாசம் வருதா? சூப்பரா.
எனக்கு சளி பிடிச்சிருக்கனால ஒன்றும் தெரில.
இந்த உளுவு வறுக்கும்போது வர வாசனை தனி வாசனை.
பருப்பு நீ சொல்கிற மாதிரி குண்டாகுது.
நல்லா உருண்டு வரும். கீழே உட்கார முடியல.
போதுமா?
அந்த இந்த வேலை செய்யறதுக்கெலாம் கொஞ்சம் பொறுமைன்றது ரொம்பவே வேணும். ஏன்னா ஓகே, குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ். நான் இதுக்கு பயந்துக்கிட்டே, ஏன்னா என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது கீழே அப்படின்றதுனால ரொம்ப நாளாக அதை வச்சுட்டே இருந்தேன். சரி, அப்புறம் ஒரு இது டைமில் வந்து இது வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச சூழ்நிலை தான் வந்து சரி இது நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, பருப்பாக உடச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் நானுமே எனக்கு விவரம் தெரிஞ்சு இவ்வளோ நாள் ஆகுது, எனக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. ஆனால் நான் உளுவல் வறுக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா இதுக்கு முன்னே வந்து உளுவல் பருப்பு யூஸ் பண்ணுவேன். ஆனால் எங்கள் அம்மா வறுத்து வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த முறை வந்து உளுவலே எடுத்துன்னு வந்தாங்க. சரி அவங்க வந்து சரி வேச்சது பசங்களுக்கு கொடு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க. பருப்பு நான் எப்பவுமே வந்து எங்கள் அம்மா கிட்ட எடுத்துகிட்டு வந்துடுவேன். அப்படின்றதுனால சரி இது இதுக்கு மேலே வச்சா வச்சுக்கோ வீணாக போயிடும் அப்படின்றதுனால தான் சரி இது பருப்பு வந்து உடச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம தான் செஞ்சு பார்க்கலாம் எப்படி தான் அது வருது.
வறுந்துச்சாமா? இடிக்கி எடுத்துன்னு வந்துக்கலாம்ல அம்மா? இடுக்கி
அடுப்பு நல்லா எரிஞ்சுன்னா
அம்மா, நான் கொட்டி இருக்கிறேம்மா, போதுமா? ம், அதுக்கு அந்த ஜல்லிக்கண்டிலே எடுத்து போடலாம்.
அடுப்பு நல்லா தம தம தமன்னு எரிஞ்சா
எண்ணெய் ஊற்றினதுக்கும் அதுக்கும் நல்லா சூடாக இருக்குது.
எண்ணெய் ஊற்றுனதுக்குள்ள அது வறுத்தாவே சூடாக தான் இருக்கும்.
ஓ சூடு
எண்ணெய் ஊற்றா ஊற்றா வறுத்தா சூடாக்காதா?
மேலே ஏதோ வளவளப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது பார்த்தா.
நான் அங்கே என் வேலை பார்க்கவும் நான் சின்ன வயசில் என்ன வேலை செஞ்சேனோ அந்த வேலையை வந்து எங்கள் பாப்பா செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
என்னது
கண்ணுக்குட்டி மாட்டிக்கிட்டு பாரு.
அது எப்பயுமே அப்படிதான்.
ஒரு பக்கம் கோதுமை வந்துருந்துச்சி. கோதுமையும் ரேஷனில் வாங்கின கோதுமை தான், ஒரு அஞ்சு கிலோ இருந்துச்சு. அது வந்து அழைச்சி போட்டு அது ஒரு நாலு நாளாக காயுது காயுது இப்போ ஒரு வாரமே ஆயிடுச்சு அந்த ப்ராசஸ். அந்த மழை வந்துனே இருக்கிறதுக்கும் ஒழுங்காக காயலை. இன்றைக்கி எப்படியாவது அந்த உளுவுலையும் கோதுமையும் நாம் எடுத்துகிட்டு போயிட்டு உணர்த்தி அரைச்சிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் உளுவுலாம் வறுத்த அனுபவம் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு தான் இடிக்கி எடுத்துன்னு வந்து பிடிச்சிக்கோன்றேன்.
ஒரு பூரி அரிசி ஏதாவது
அதான் காட்டு பொரி மாதிரி பொரிஞ்சிருக்கு.
சோளம் சோளம்
சோளம்னா
சின்ன சோளம்.
அது பாப்கார்னா மாறிடுச்சா?
நல்லா பத்திக்கிச்சு பாரு அடுப்பு. அம்மா இவனே
எவ்வளோதான் உஷாராக பார்த்து பார்த்து வேலை செஞ்சாலையும் இந்த மாதிரி ஏதாவது வறுக்கும்போது அல்லது இந்த மாதிரி மண் அடுப்பில் பலகாரம் சுடும்போது கையை சுட்டுப்போம் அல்லது எண்ணெய் கிண்ணெய் மேலே தெரிச்சிரும். நம்ம என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துடும் கண்டிப்பாக. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு அதுக்கும்
இங்க பாரு, இது ஆயில் மிக்ஸ் பண்ணாம பண்ணது தானே?
இது இதில் ஆயில் மிக்ஸ் பண்ணாமல் பண்ணது சப்ப சப்ப சின்ன சின்னதாகவே இருக்கும். இது ஆயில் மிக்ஸ் பண்ணி பண்ணுது நல்லா உருண்டு உருண்டே உருண்டு உருண்டையாக தெரியும். இதனால தான் ஆயில் மிக்ஸ் பண்ணி பண்ணுறது. சரியா?
ஹாய்.
ஒரு வழியாக உளுவெல்லாம் வறுத்து முடிக்கிறதுக்குள்ளேயே மணி நாலரைக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண வேலை காலையில் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இதே ப்ராசஸ் தான் போயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து கூட கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு அரைச்சின்னு வந்துடலாம் கையோடன்னு சொல்லிட்டு பக்கமே மில்லு இருக்குது, போய் அரைச்சின்னு வந்துட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புடைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு அந்தளவுக்கு புடைக்க தெரியாது, பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி அது வந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து ஸ்டார்ட் பண்ணி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம்னா அது வந்து அப்படியே தள்ளிட்டே போயிட்டே இருந்துடும் அந்த வேலை. அந்த கேப்பில் சரி மாட்டுக்கு வேறு குளுத்தி போட டைம் ஆச்சு, மணி அஞ்சரைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி பால்கார இப்போல்லாம் ஆறரைக்கு தான் வராங்கன்றதுனால கொஞ்சம் லேட்டாக வராங்கனால சரி நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டே எழுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை குளுத்தி போட சொன்ன பசங்களாம் வீட்டில் தான் இருந்தாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் தீவனத்தை வாரி கீழே கொட்டுன்னு மேலே கொட்டுனாங்க. நீங்கள் எப்படியே செய்யுங்க, இந்த வேலையை முடிச்சுட்டு தான் எழுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாம் புடச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு பருப்பு வந்துச்சு. உங்களுக்கு உளுவல் பருப்பு குழம்பு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த.